பைசல் ப்ராப்பர்ட்டி நேர்களுக்கு அன்பான வணக்கம் பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடலக்குடி ரஹ்மத் கார்டன் பக்கத்தில் விற்பனைக்காக உள்ளது இந்த வீடு மொத்தம் மூனை கால் சென்டில் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க இந்த வீட்டோட பில்டப் ஏரியா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது இந்த வீட்டில் மூணு பெட்ரூம்ஸ் மூணு பாத்ரூம்ஸ் ரெண்டு மாடிகள் உள்ளது இந்த வீடு கிழக்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது இந்த வீட்டின் விற்பனை விலை அறுபத்தி ஒன்பது லட்சம்னு சொல்லியிருக்காங்க வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் யூ வெல்கம் டு பைசல் ப்ராப்பர்ட்டிஸ் சேனல் திஸ் வீடியோ ஷோஸ் த ஹவுஸ் விச் இஸ் ஃபார் சேல் லொகேட்டட் நியர் Idalakudi Rahmat Garden in Kanyakumari district Tamil Nadu the house is constructed with 3.25 cents the house contains super built up area of 2000 square feet the house contains three bedrooms three bathrooms and two floors the house faces in east side car parking is also available the selling price of this house is 69 lakhs if you like this video, like, share and subscribe our channel. For more details, contact the number available in description. Thank you.